செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். சென்னை நாகர்கோவில் வழித்தடத்தில் புதிதாக வந்தே பாரத் ரயில் தொடங்கப்பட்ட நிலையில் ரயிலில் மாணவர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சாமுவேல் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை சென்ட்ரலிலிருந்து இன்று நாகர்கோயில் வரை அதாவது வந்தே பாரத் ரயில் சேவையானது துவங்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இன்றைய தினம் இந்த ரயில் சேவையை துவங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த ரயில் சேவையானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு, அதாவது சரியாக 12 மணிக்கு இந்த சென்னை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த ரயிலானது இரவு 9:30 மணி அளவில் நாகர்கோவில் சென்றடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலில் குறிப்பாக முதல் பயணத்தை பள்ளி மாணவர்கள் இன்றைய தினம் இந்த ரயிலில் பயணிக்கின்றனர். அவர்களுக்கு பல்வேறு போட்டிகள், ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி உள்ளிட்டவைகளின் போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த ரயிலில் பயணிக்க ரயில்வே துறை அதிகாரிகள் மாணவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிலையில மாணவர்கள் இந்த ரயிலில் உற்சாகத்துடன் பயணித்து வருகின்றனர். பயணிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரயில்வே துறை சார்பாக இனிப்புகள் மற்றும் உணவுகளானது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த வந்தே பாரத் ரயில் ஆனது இதுவரை 54 ரயில் ஆனது, அதாவது இந்தியாவில் சேவையானது துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த 51 வந்தே பாரத் ரயில்களான சேவையானது இதுவரை இருந்த நிலையில் இன்றைய தினம் 3 வந்தே பாரத் ரயிலானது சேவையானது துவங்கி பிரதமர் மோடி அவர்கள் துவங்கி இருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய மாணவிகள் நம்மிடையே இருக்க அவர்களை கேட்கலாம். அம்மா, இந்த ரயில் பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் எப்படி இந்த ரயிலில் பயணிக்க நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க?
ஸ்பீச்சுக்கு படிக்கும்போது இதோட ஃபீச்சர்ஸ் அண்ட் இதெல்லாம் படித்தேன். இதில் ட்ராவல் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு என்ஜாயிங்காக இருக்குது. இந்த ஏசி அண்ட் ஸ்பீட் அண்ட் இந்த லைட்டிங் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
தொடர்ந்து இந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் ரயில்வே துறை சார்பாக அவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் சான்றிதழ்களும் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் பயணத்தை அவர்கள் நினைவு கூறும் வகையில் ரயில்வே நிர்வாகம் சார்பாக இது போன்ற சான்றிதழ்களும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கியிருக்கின்றனர். இது போன்ற திட்டங்கள் மூலமாக மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் அதாவது மேம்படும் எனவும் ரயில்வே துறை அதாவது மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் இத்தகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, News 7 Tamil, Chennai.